இப்போ என்ன நாங்கள் பார்க்க போகிறோம்டா, பச்சை மாவில் உடனே கரைச்சி தோசை சுட போகிறோம். இந்த பச்சை மாவு தோசையும் சம்பலும் தான் அடிக்க போகிறோம். வாங்க காணொளிக்கு. இப்போ நாங்கள் மாவை அரிக்கிறோம்.
நல்ல பெரிய ரொட்டியாக சுடணும்.
பிள்ளைக்கோ இது பச்சை மாவில் உடனே கரைச்சி தோசை தான்.
ம். தோசை பரோட்டாண்டா இங்கே.
பரோட்டா இது பீந்து ஒரு நாளைக்கு இன்றைக்கு பிள்ளைக்கு பச்சை மாவு உடனே கரைச்சி தோசை சுடுவோமே. தோசையும் சம்பலும். செல்லத்துக்கு என்ன விருப்பம்?
எனக்கு எனக்கு
ம்
எனக்கு எனக்கே தெரியலை.
என்ன சாப்பிட்றான்னு என்ன
ம்.
எடுக்கிறானே பாரு.
அடிக்கிறாரப்பா எங்கிட்ட பாம்பு
அன்னைக்கு ஒரு வீடியோ எடுத்தவர் தானே. அது கோவத்திலே இல்லை எடுத்தவர், சரியான கோவத்துல இருந்து கொண்டு வீடியோ இங்க பிடிக்கிறான் இங்கே பிடிக்கிறான் நிற்கிறான்.
ஆத்திரம் ஆத்திரம் செய்த வேலு கள்ளன் கள்ளன் கள்ள பம்பரம் கள்ள பம்பரத்தை பிடிச்சி களி கடிக்கணும் அப்பா. கள்ள
பிள்ளை ஒரு பாட்டு பாடுங்கிற செல்லக்குட்டி
ம்.
கேட்போம். பிள்ளை என்ன பாட்டு எங்க கேட்போம் பாடி இங்கே வேணப்பா. டீச்சர் என்ன பாட்டு சொல்லி தரவா செல்லத்துக்கு?
ம்.
அடிச்சு காட்டுங்க இருக்க அம்மாவுக்கு
ம்.
அட்டை கூட நல்லா டைட்டாக இறுக்கி பிடிக்கும்.
பாடுங்கோவன். எவ்வளோ பாட்டு இருக்குது, இல்லை தேவாரம் பாடி காட்டுங்க. தெரியுது பாடி அப்படிங்க.
ம். தேவாரமா?
சரி பாடுங்க கொண்டு போய்
உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவற்கரியவர் நிலகுலாவிய நீர்மணிவணிய அழகிச் சோதிய நம்பலத்தாடும் மனசுலம்படி வாட்டி வணங்குவோம்.
திருச்சிற்றம்பலம் சொல்லித்தான் சொல்லணும். பேருந்து முடிக்க வைக்க தேவாரம் படிச்சு முடிக்க வைக்க திருச்சிற்றம்பலம் சொல்லணும்.
ஓகே.
சொத்தின வயதுன சொல்லுங்க.
சொற்றுணை வேதியர் சோதி வாடவர் பொற்றுணைக்கு இருந்தடி பொருந்தா கைதுல கற்றுணை பூட்டியோர் கடலில் பாற்றில் நற்றுணையாவது நமச்சிவாயவே.
கெட்டிக்கார குஞ்ச அங்கட உள்ள
பித்தாபிள்ளை எல்லாம் எனக்கு தெரியும்.
பாடுங்க பாடுங்க பிள்ளைக்கிறோம்.
பித்தாபிள்ளை சூடி பெருமான அருளாளா எத்தா மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை வைத்தாய் பொன்னை தென்பால் வெண்ணை நல்லூர் அருட்டுறையில் அத்தா உனக்கு ஆளாயினி அல்லேனலாமே. திருச்சி சம்பளம்.
கெட்டிக்கார பிள்ளைன்னா இனி அந்த இந்த வாத்துந்த பாட்டு பாடுங்க. அது எதுக்கு உங்களுக்கு டீச்சரை காட்டி தந்திருக்கிறா?
வேணா பூக்களோட பாட்டு பாடுறேன்.
எல்லா பாட்டு டீச்சர் இப்ப தந்த அன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லி தந்த பாட்டு அதை பாடுங்க.
குள்ள குள்ள வாத்து, குட்டை கால் வாத்து, தத்தை தொண்டு வாத்து, தத்தி செல்லும் வாத்து, வெள்ளை நீல வாத்து, வெள்ளை நீல வாத்து.
ம் ம் அங்கால இன்னும் ஒன்று இதுக்கு போல கிடக்குதே. இப்ப இதுக்கு தேவையான மஞ்சள் தூள் போடுவேன். கிட்ட பிடிங்க, கொஞ்சம் கிட்ட பிடிங்க. மஞ்சள் தூள் போடுறேன்.
வாவ், அமேசிங், அமேசிங்காக இருக்குது. நடுவில் ஒரு குட்டியாக ஒரு பவுல் இருக்கிற மாதிரி கிடக்கு.
இப்போ பாருங்க, இவ்வளோ உப்பு கல்லும் போடுவோம். கொஞ்சம் தான் போடுறோம் சம்பலுக்கு.
என்ன ஐஸ் கட்டி மாதிரி இப்படி குட்டியாக இருக்குது?
உப்பு கல்லும் தண்ணி விடுவோம். எல்லாம் கைத்தார கலக்கணும்.
ஐஸ் கட்டி மாதிரியாவது குட்டியாக இருக்கும் பார்த்தா ஐஸ் கட்டியை விட குட்டியாக இருக்குது இது.
பச்சை மா தோசை,
என்னம்மா தோசை?
தோசை அம்மா தோசை, அம்மா சுட்ட தோசை, அரிசி மாவும் உளுத்த மாவும் கலந்து சுட்ட தோசை.
அது என்ன தோசையை வேணாலும் இருக்கட்டும், நீங்கள் ஃபஸ்ட்டு டக்கல் சுடுங்கோ.
சரியே காத நேரம் போதும் செல்லத்துக்கோ
ம் ம் பசிக்குது இல்லை?
கண்டாக்கோ ஒளிமினோன்னு வசிக்குது அனிதா அவள் ஒளிமினோன்னு
ம் பின்ன என்ன பசிக்காம இருக்குமே?
தண்ணி போடுறோம். இந்த பாருங்க, நல்லா இது இப்படி இதாண்டோணும் கலக்கணும். அந்த கட்டியா இருக்குமா, நல்லா கலக்கி போட்டு. ஏன்னா அந்த பச்சைமா தானே மாக்கள் கட்டியா இருக்கு, மாட்டியா கலக்கி போட்டு. இது உடன் பச்சை மாவுல இது அவிக்க வாட்டி அவிக்கவும் இல்லை. உடனே பச்சை மாவுல தான் நாங்கள் கலக்கி இதுன்ற பாருங்க தண்ணி விட்டு.
ஆ இங்கே
இது என்ன வச்சு
பாடு பாடு பாடுடே, பாடு பாடு பாடுடே.
சுற்றிய சக்க பிள்ளைங்க இருந்த மாதிரி கிடக்கு. சுடப்பா பார்ப்போம்.
அம்மா அம்மா நான் கப்பல்
ஓ ஓ ஓ ஓ செய்யுங்க செய்யுங்க உங்களை பார்த்து.
உடன் மாவில் கரைச்சி செய்கிற தோசை பாருங்க என்ன மாதிரி சொல்கிறாண்டு.
உடன் மாவுல கரைச்சி செய்யாத
முதல் நாள் எடுக்கணுமோ புளிக்க வைக்கணுமோ அந்த பொருள் இந்த பொருள் என்று சேர்க்கிறதோ ஒன்றுமே இல்லைன்னு உடனே அரைச்சி தோசை பாருங்க.
இது உடனே கரைச்சி நாங்கள் சொல்கிறோம்.
இதுக்கு தோசையும் சம்பளம்.
இந்த பாருங்க, இதுக்கு எண்ணெய் விட்டு வச்சுக்கிறோம். எண்ணெய் தேங்காய் பூசுறதுக்கு
இது என்ன தொட்டு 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 பூசுற ஒட்டி பிடிக்கும்ல அந்த சட்டியில். என்ன சட்டின்னு சொல்கிற? கல் சட்டியில் தோசை கல்.
தோசைக்கல். இல்லை அங்கே போங்க அம்மா, உங்களுக்கு தான் செய்து தரும்.
பிரட்டு பிரட்டு பிரட்டு.
உதனக்கு
ஓ
கல் மாறுற ஆட்டம் அப்பா.
உதனக்கு வேணாம், எனக்கு முக்கோண தோசை.
முக்கோணம் நான் சுட மாட்டேன். பார்ப்போம் நிலத்துல அங்க இது
ஆமா எனக்கு இந்த ரொட்டி அப்படி இப்படி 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 கோடு கோடா வெட்டிட்டு தாங்களே தத்துறாமா, கோடு கோடா வெட்டிட்டு.
குவில அது பிடிச்சி குளிக்காதீங்க.
அங்கால தோசை சுடுபடுது, இங்கால சம்பல் வருது.
இங்க பாருங்க, நான் இவ்வளோ செத்தலும் தான் எடுத்து வச்சுக்கிறேன். ஏன்னடா தேங்காய் இவ்வளோ தான் எடுத்துருக்கிறோம்.
ம் ம் காரம் கொடுத்த மிளகா
ஆக இது வந்து மிளகா உரைக்கும் சரியா. அப்போ இவ்வளோ தான் எடுத்துருக்கேன். மிளகா போடுறேன் பாருங்க. இப்போ தேவையான உப்பு போட போகிறோம். இவ்வளோ காணும்.
மாதிரி கிடக்கடா.
துர்க்கா துர்க்கா வாங்க, குழம்புங்கோ குழம்புங்க குழம்புங்கோ. இப்போ நான் கருவேப்பிலை போடுறோம், வெங்காயமும் போட்டு அடிக்க போகிறோம்.
யார் கோவில் இந்த கப்பல் செய்தா?
சம்பல் இல்லாம சாப்பிடுறாரு.
சம்பல் அடிச்சு கொண்டு வருது.
சுட சுட சாப்பிட போறது பிள்ளை சம்பல் இடிச்சு முடியுது எல்லாம்.
டெங்கி டெங்கில கும்புறு இருக்கணும்.
பின் வாய்க்க கையை வச்சு ஓட்டுறது.
பழப்புளி பிரியாப்படுது. பழப்புளி பிணைஞ்சு பழப்புளி விட அப்படி பட போகுது. பழப்புளி விட்டால் டேஸ்ட் சுவை கூட.
காரமெல்லாம் குறையும். என்னண்டா அந்த உரைப்பா இதெல்லாம் புளி விடாட்டி உரைக்கும் சரியா.
தோசை அங்கே என்னடா இது சுடு சுடு.
சுட்டு அடுத்த பக்கம் பிரட்டி விட்டாச்சு. பழப்புளி விடுறோம் பாருங்க சம்பலுக்கு. எல்லாத்தையும் களி பண்ணுவாங்க. இங்க உள்ளுக்கு கிடந்ததாங்க.
கபட்டே டபதம் பம்மாட்டா கபட்டே டபட்டே ரே
வரார் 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 வரார்.
வடிவா பிடிக்கப்பா நிமித்தி போட்டு விட்டு இந்த சம்பல் இந்த சம்பல் இந்த ஓடி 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 ஓடி.
கபட்டே டபதம் கோமிசே கபட்டே டபட்டே ரே.
இதில் சாப்பிடுங்க.
சாப்பிடு சொல்லுங்க அப்படியே. இந்த சாப்பிடு நாங்கள் போன அரை மணி எல்லாம் பார்க்குறார் விஸ்வாமித்திரர்.
அவரங்களை போன் பார்த்து சாப்பிட பின்ன எங்க சுவை தெரியாது அவருக்கு போனோட இருக்கவர.
சுகமா சாப்பிடுங்க.
தூக்கி காட்டுங்க. இப்படி
ம் சாப்பிடுங்க. காய்ச்சி நிற்கிறது
இங்கே இருங்க, அம்மா பார்த்து கொண்டுருங்க. இதுல இருங்க.
அது என்ன வெளிப்பண்டு
இது வடிவா சேர விட்டுட்டு சாப்பிடணும் நானு.
அவன் தாண்டா நரகத்தின் ராஜா.
அப்படிங்கோ கடையில வல்ற கோயில சுட்டு சுட்டு திண்டனாக்கா தின்னணும்.
கடல் உதா போடு. கஜாந்துட்ட ஒரு தோசை எடுத்துருக்கா.
ஒரு தோசை தான்.
கொம்மா ஒரு தோசையை போடு அடி.
என்ன கொண்டு கிடக்குது காணும்.
இங்க எனக்கு கொஞ்சம் சம்பல் தான் ஆச்சு.
ராய் தின்னுங்க.
பொறுமை பேல
இஞ்சி எனக்கு தரதுக்கம்மா.
ஒரே சம்பல்
<laughs>
சுட சுட பிளேண்டி, சுட சுட தோசை, உடனே சுட்டு சுட்டு தோசையும் சம்பலும் பிளேண்டி.
தோசையே சட்டிக்க இல்லை, தோசை சுட சுட சாப்பிடலாம். பாருங்க, சுவையான தோசை.
சுட சுட எடுத்து சாப்பிடுபடுது பாருங்க.
நல்லா சம்பல் எல்லாம் போட்டு பாருங்க, சம்பல் எல்லாம் போட்டு அடி அடி நடக்குது பாருங்க சாப்பாடு.
தோசை சூப்பர், நல்லா வேற லெவல் சுடுது. அந்த மாதிரி பாருங்க.
மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நமது காணொலிக்கு நீங்கள்
வேற லெவல்.
புளி சுவை சம்பலுக்கு நல்லா புளி சுவையா இருக்கு, சூப்பரா இருக்கு.
எங்களோட காணொளிக்கு தொடர்ந்து சப்போர்ட்டை தாங்க.
தோசையோட பிளேண்டி என் குடிக்க அந்த மாதிரி பாருங்க. அந்த காலை உணவுங்கிற
அனைவருக்கும் வணக்கம். என்னென்னு சொன்னால், இன்றைக்கு காலானவு உடன் தோசையும் உடனே மாவில் உடனே கரைச்சி, அதாவது புளிக்க போடாமல், அந்த புளிப்பதற்கான அந்த அந்த பொருட்கள் ஒன்றும் போடாமல் உடனே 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 உளுந்து உளுந்தும் போடையில உடனே பச்சை மாவை உடனே கரைச்சி உடனே சுடுகிறோம்.
உளுந்தோட நாங்கள் போட்டு செய்யல, உடனே நாங்க பச்சை மாலை கரைச்சி
நல்ல சுவையான தோசை. எங்களுடைய காணொலிக்கு நீங்கள் முதல் தடவையாக வந்திருந்தால் அல்லது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து நீங்கள் பார்ப்பவராக இருந்தால் தயவுசெய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.
இங்க பாருங்க, தோசை முடிஞ்சுடுது.
உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சியாக இருக்கும். தொடர்ந்து அந்த காணொலியை முழுமையாக பார்த்து எமக்கான ஆதரவை தருங்கள். நன்றி, வணக்கம், விடைபெறுகின்றோம்.